வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா? அதாவது உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா? அப்போ யாருடைய ஜாதகம் யோக ஜாதகம்? எல்லாருடைய ஜாதகமும் யோக ஜாதகமாக இருக்குது. ஒரு உதாரணத்திற்கு யோகங்கள் நிறைய இருக்கும். மகாதன யோகம் இருக்கும், செயல்படாமல் இருக்கும். கஜகேசரி யோகம் இருக்கும், செயல்படாமல் இருக்கும். புரியுதுங்க? கேள யோகம் இருக்கும், செயல்படாமல் இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகம் வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இருக்கும். லக்னம் கெட்டு போயிருக்கும், லக்னாதிபதி கெட்டு போயிருப்பாங்க. அவங்களாம் திடீர்னு பார்த்தா காரில் போவாங்க, நல்லா இருப்பாங்க. ஸோ அப்போது ரெண்டு எந்த ஜாதகம் யோக ஜாதகம்? இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அப்போது இப்போது நிறைய விஷயங்களில் வந்து நமக்கு வந்து என்ன வந்து இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை கணிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை அமைப்புகள் எங்கே போகுது அப்படின்னா, பொதுவாகவே எல்லாருக்குமே சொல்கிறேன், கண் பார்வை அமைப்புகள் எங்கே போகுது அப்படின்னா அந்த கிரகம் எப்படி இருக்குது, அந்த கிரகத்துடைய பலம் எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குது, லக்னத்தை யார் தொடர்பு கொள்கிறாங்க, தாங்கிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா. எல்லாருக்கும் அவமானம் வரதானே செய்யும், வாழ்க்கையில் அவமானப்படாதவங்க யாருமே இல்லையா, இப்படியெல்லாம் நம்ம கேட்டுட்டு நம்ம தெரியும். ஓகே, ஸோ ஆனால் இங்கே வந்து கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் சூப்பராக இருக்குது, ஆனால் அவங்க வந்து ரொம்ப எளிமையான வாழ்க்கையில் இருக்காங்க. ஒரு ஜாதகம் ஜோதிடருடைய கண் பார்வைக்கு சரியாக இல்லை, நன்றாக இருக்காங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டும் நடப்பது ஏன்? இப்போ ஒரு ஜாதகம் போடுறேன். இந்த ஜாதகம் வந்து நான் முழுசாக நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன், அதாவது முழுசாக நான் போட மாட்டேன், அதாவது ஃபுல் ஜாதகத்தை நான் போடுவதாக இல்லை. ஆனால் சும்மா கண்டென்ட் புரியறதுக்காகத்தான் பாதி ஜாதகம் தான் நான் போட போகிறேன். ஏன்னா இந்த ஜாதகங்கள்லாம் என்னுடைய கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சில ஜாதகங்கள். ஏன்னா நாம் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு சமூக பொறுப்பு இருக்குது. அந்த முன்வைக்கிற பொறுப்பில் நான் ஆராய்ச்சி பண்ணாமல் முன் வச்சேன்னா அது வந்து சரியாக வராது. டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் வேண்டாம். சரி, மிச்சம் ரெண்டும் வேண்டாம். சுக்கிரதசை நடக்குது. சுக்கிரதசை ஒரு நிமிஷம்.
சந்திரபுக்தி, சுக்கிரதசை சந்திரபுக்தி நடக்குது. சுக்கிரன் ராஜயோகாதிபதி, ராஜயோகாதிபதி சுக்கிரன், சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திர அமைப்புகள். நான் இன்னும் சேர்த்து சொல்லிடுறேன். உச்சம், சனி உச்சம், சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரங்கள், லக்னாதிபதி உச்சம், லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் 6ஆம் அதிபதியாகிய புதன் ஸ்தான பலத்தில் இருக்க இந்த சுக்கிர தசை நடக்குது. இந்த ஜாதகருக்கு கேன்சர். இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம், தவறே கிடையாது, அப்படி தான் பழகியிருக்கும். ஆனால் இந்த ஜாதகருக்கு கேன்சர். மேம்போக்காக பார்த்தா லக்னாதிபதி உச்சம், அதாவது இவங்க கேன்சர்லேருந்து வெளியில் வராங்க, வெளியில் வரல, இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதகத்தில் இவங்க பொழைச்சிருவாங்க, பொழைக்க மாட்டாங்க, அதுக்குள்ளெல்லாம் போகவே போகாதீங்க, தேவையே இல்லை. கண்டென்ட் அது கிடையாது. ஒரு ஜாதகம் யோக ஜாதகமா யோக ஜாதகம் இல்லையா அப்படின்னு நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அதனுடைய அமைப்புகள் என்னென்ன நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். இங்கே குருவோடைய பார்வையிலையும் ஸோ அப்போ பேசிக்காக இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இது மேம்போக்காக பார்த்தால் யோக ஜாதகம் மாதிரி தானே இருக்குது. மேம்போக்காக பார்த்தா சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திர அமைப்புகள், அதனால் சுக்கிரன் அங்கே சூப்பராக இருக்கார். ஆட்சி பெற்ற புதன் வீட்டில் சுக்கிரன் உட்காந்துட்டு இருக்காரு. மற்றும் எட்டாம் அதிபதி லக்னாதிபதி உச்சமாக இருக்கார். குரு ஸ்தான பலத்தில் மூல திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய அமைப்புகளை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த ஜாதகத்தை நான் எப்படி பார்க்கிறேன்னு ஒன்று இருக்குல்ல, நான் எப்பவுமே சொல்லுவேன், 6, 8ஆம் அதிபதியுடன் தொடர்பு பெற்ற ஒரு கிரகம் நல்லதை செய்யாதுன்னு. எப்பேற்பட்ட கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த 6, 8ஆம் அதிபதி குரு சுக்கிரனாக இருந்தாலும் சரி, ரிஷபத்துலா லக்னமாக இருந்தாலும் சரி, 6, 8ஆம் அதிபதியுடன் ஒரு கிரகம் தொடர்பு கொண்டால் அந்த கிரகம் நல்லதை செய்யாது. இங்கே 12ஆம் அதிபதியான குருவுடனும் சேர்ந்து 6, 8ஆம் அதிபதியுடன் சேர்ந்து சுக்கிரன் தொடர்பு கொண்டிருக்கிறார். இதை நான் இப்படித்தான் எடுப்பேன். எனக்குன்னு ஒரு பாணி இருக்குது, மற்றவங்களுக்குன்னு ஒரு பாணி இருக்குது. ஸோ எனக்குன்னு இருக்கிற பாணியில் நான் இப்படி தான் எடுப்பேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி உச்சம் இதுப்பா. அப்போது ஸோ தசாநாதனின் வலிமையையும் தசாநாதனை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ஸோ இப்போ இந்த இடத்துல மகர லக்னத்திற்கு சுக்கிரன் ராஜயோகாதிபதியுடைய சுக்கிரன் எப்படின்றத போட்டேன். நல்ல ஜாதகம், மேம்போக்காக பார்த்தா நல்ல ஜாதகம். இன்னும் பார்த்தா ஒரு வேலையில் சூப்பராக இருக்கணும். ஆறாம் வீட்டு சுப பலன்களை எடுத்து நல்லபடியாக செய்யணும். 5 மற்றும் 10ஆம் அதிபதியான ராஜயோகாதிபதி, 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் உட்கார்ந்து, ராஜயோகாதிபதி 6ஆம் இடத்தில் உட்கார்ந்துன்னு ஏகப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே நான் சார அடிப்படையெல்லாம் போடலை, புரியுதுங்களா? இன்னும் போட்டால் தேவையில்லாமல் வீடியோ நீண்டுக்கிட்டே போகும். அதே மாதிரி இது வந்து ஒரு உதாரணம். இப்போ நான் போட போகிறது, அதாவது இதுக்கு முன்னாடி போட்டது நல்ல ஜாதகம் மாதிரி இருந்தாலும் ஒரு பிரச்சனை இருக்குது அந்த சுக்கிர தசையில் அப்படின்றதுக்காக போட்டேன். இப்போ ஒரு ஜாதகம் போடுறேன் ஒரு உதாரணத்துக்கு. இப்போது இந்த இடத்துல சுக்கிர தசை நடக்கணும்னா இப்படியே வச்சுக்கோங்க. இப்படி ஒரு ஜாதகம் இருக்குன்னு வச்சுப்போம். இப்படி ஒரு ஜாதகம் இருக்குது. லக்னம் கடுமையான பாபத்துவம், சனி செவ்வாய் இருவரும் லக்னத்தை அமர்ந்து லக்னம் சுத்தமாக கெட்டு போச்சு. 6ஆம் அதிபதியாகிய சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலமாக அமர்ந்திருந்தாலும் சனியுடைய 10ஆம் பார்வையை வாங்கி 10ஆம் வீடும் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நடக்கிறது சுக்கிர தசை. இது நல்லா இருக்கும் சார். இதுதான் ஜாதகம், இதுதான் jothidam, இதுதான் உண்மை. இந்த சுக்கிரன் எந்த சாரத்தில் இருக்காருன்றதை பொறுத்து தான் இங்கே இருக்கிற அமைப்புகள் எல்லாமே, அடுத்த அமைப்புகள் எல்லாமே, மற்றும் மற்ற கிரகங்களையும் சேர்த்துக்கங்க. ஸோ அப்போது சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு அவர் ராஜயோகாதிபதி, சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு அவர் ராஜயோகாதிபதி, சுக்கிரனுடைய 3ஆம் வீட்டுக்கு தான் அவர் 8ஆம் அதிபதி, சுக்கிரனுடைய 12ஆம் வீட்டுக்கு தான் அவர் 6ஆம் அதிபதி. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போது ஒரு ஜாதகம் யோக ஜாதகமா, உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா, யோக ஜாதகம் இல்லையா? நம்ம ஜாதகத்தில் லக்னாதிபதி கெட்டுப்போச்சு, லக்னம் கெட்டுப்போச்சு, என்னடா அது இப்படி இருக்கமே அப்படின்ற எண்ணத்துக்குள் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய தசை என்ன செய்து கொண்டிருக்குன்னு பாருங்கள். தசாநாதன் எப்படி இருக்கார், அந்த தசாநாதன் வலிமையாக இருந்து நல்ல இடங்களில் இருந்து வலிமையாக இருந்து அடுத்து வரப்போகிற சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் அடுத்து வரப்போகிற இந்த சூரிய புக்தி சூரிய தசை முடியற வரைக்கும், அதன் பின்பும் 5ஆம் அதிபதியான யோகாதிபதியான தசை தான் சந்திர தசை தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், லக்னத்தில் சனி செவ்வாய் உட்காரலாம், நல்ல பணத்தை கொடுக்குங்க. இந்த மீன லக்னத்துக்கு 6 8ஆம் அதிபதி தான், 6 8ஆம் 2 9 11ஆம் அதிபதியான சனி செவ்வாய் தான் நிறைய பணத்தை கொடுப்பாரு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவர் கோபக்காரர் பிடிவாதக்காரர், அது வேற டிபார்ட்மெண்ட்டு. ஜோதிடத்தில் அதுவும் ஒரு டிபார்ட்மெண்ட்டு. பணம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஜாதகம் நல்லா பணத்தை கொடுக்குமே, சுக்கிரன் நல்லா இருக்காரே. ஸோ அப்போது ஒரு யோக ஜாதகம்னா என்ன, அவயோக ஜாதகம்னா என்ன அப்படின்றதுக்கு ஈஸியாக சொல்லக்கூடியது தசாநாதன், தசாநாதனின் வலிமை. அது லக்னாதிபதி தாங்கி பிடிக்கிறாரு, தலையில் வச்சுக்கிறாரு, இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். தசாநாதன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு இப்படி சரி இப்படி எடுத்துக்கோங்க. லக்னாதிபதி நன்றாக இருந்து, லக்னம் நன்றாக இருந்து, தசாநாதனும் நன்றாக இருந்தால் அவர் கோடிக்கணக்கான பணத்துக்கு சொந்தக்காரர். இப்படி வச்சுக்கோங்க, உங்கள் பாஷையில் கோடிக்கணக்கான பணத்துக்கு சொந்தக்காரர். லக்னாதிபதி நன்றாக இல்லை, லக்னமும் நன்றாக இல்லை, ஆனால் தசாநாதன் நல்ல வலிமையாக இருந்தார்னா அவர் 1 கோடி 2 கோடிக்கு சொந்தக்காரர். போதுமே 1 கோடி 2 கோடி வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு. எதுக்கு தராதரத்தை பிரித்து பார்ப்பதில் நம்ம அம்பானியாக இருக்கணும், இல்லை வந்து அதானியாக இருக்கணும், இல்லை டாட்டாவாக இருக்கணுன்ற அவசியம் இல்லையே. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சே ஆகணும். அவசியம் இல்லையே. எங்கே அவசியம் வருது? உங்களுடைய தசை நடத்தும் தசாநாதன் ஒழுங்காக இருந்தால் உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம் சர்வ நிச்சயமாக. லக்னாதிபதி கவலைப்படாத, லக்னாதிபதி பிடிச்சிக்கலப்பா, தசாநாதன் கொடுக்குறாரு, நூற்றுக்கணக்கான கோடியை கொடுக்குறாரு. கை தசை தசா லக்னாதிபதி ஓட்ட கை, அவர் வந்து அவரால் பிடிச்சிக்கிறதுக்கு முடியல. அப்படியே நூற்றுக்கணக்கான கோடியில் கிட்டத்தட்ட 90 கோடியை கீழே ஓட்ட வழியாக விட்டார், 10 கோடியோடு நிற்கிது. பரவாயில்ல சார், போதும் சார், ப்ராக்டிகாலிட்டிக்கு வாங்க, பரவாயில்ல போதும். 10 கோடி ஒரு மனுஷனுக்கு இருந்தாலே நல்லா இருக்குமே, போதாதா? அப்போது எது முக்கியம்? உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்குமே ஆனால், இருக்கணும்னால் உங்களுடைய தசை வலிமையாக இருந்தால் போதுமானது. அந்த தசையிலிருந்து உங்களால் பிழைத்து கொள்ள முடியும். அதுக்காக நீங்கள் ராக்கெட்டில் ஏறி நீங்கள் அம்பானி ஆயிடுவீங்கன்னு நான் சொல்ல வரல, பிழைத்து கொள்ள முடியும். உங்களுடைய உள்ள கிரகங்கள் ஆட்சியில் இருந்து, திக்பலத்தில் இருந்து, மூலத்திரிகோணத்தில் இருந்து, லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையாக இருந்து. இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு ஜாதகம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு ஜாதகம் அதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு இப்படி போட்டாலும் நீச்சம்ன்றவீங்க. வரேன், நான் எதையாவது ஒரு உருட்டை கொண்டாந்து உருட்டிடுவீங்க. குரு லக்னத்தில் குரு, மாசி மகம்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்குன்னு வச்சுப்போம். இந்த இடத்துல சூரியன் சூரியன் செவ்வாய், சூரிய சந்திர செவ்வாய் ராகு குரு அப்படி வருமா? சரி, இப்படி போடுங்க, இப்படி போட்டுக்கோங்க. இது சும்மா உதாரண ஜாதகம் தான். எனக்கு சனி தசை வரணும், அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவும் கிடையாது. உதாரண ஜாதகம் தான். இந்த இடத்துல வந்து செவ்வாயோடைய மிருகசீட நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த இடத்துல குரு வந்து முன்னாடி அப்போ தான் கிருத்திகையில் இருக்கார். ரொம்ப ரெண்டு பேரும் ஒன்றா ரொம்ப சேரலன்னு வச்சுக்கோங்க. தனித்தனியாக லக்னத்தில் ஒரு உச்ச கிரகமும் ஒரு திக்பலம் பெற்ற கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக தான் போட்டேன். மற்றும் பரிவர்த்தனை இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குது, சனி தசை நடக்குது. இப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சாப்பிட்டுட்டு இருக்கிற சாப்பாட்டு துணிமணிக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவோம். இது யோக ஜாதகம் தானே, இது யோக ஜாதகம் தானே, மறுக்க முடியாதே. அதாவது சாதாரண விதிகளில் பார்த்தால் லக்னத்தில் ஒரு உச்ச கிரகம், லக்னத்தில் ஒரு திக்பலம் பெற்ற கிரகம் மற்றும் சூரியன் திக்பலத்திற்கு அருகில். வேண்டாம்ப்பா, சூரியனை இங்கேயே வேணாலும் போட்டுக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சும்மா ஒரு உதாரணம் தானே. இதுக்கு ஏன் இங்கே போடலைன்னா சனியோடைய பார்வை இங்கே வந்துருமேன்றதுக்காக தான் நான் இங்கே போடலை. ஸோ அதனால் இங்கேயே போட்டுக்கோங்க. ஸோ திக்பலத்திற்கு அருகில் லக்னாதிபதி உச்சம். ஸோ இந்த மாதிரியான அமைப்பில் இந்த சனி தசை நடக்கும் பொழுது அடுத்து வருவதும் பார்த்தீங்கன்னா புதன் தசை தான் வரப்போகுது. அந்த புதன் தசையும் கிட்டத்தட்ட வந்து உத்திரட்டாதியில இருந்ததுன்னா சாரம் கொடுத்தவனும் லக்னத்துக்கு 8ல் தான் இருக்கான். ஸோ லக்னத்துக்கும் ராசிக்கும் 8ல் தான் இருக்குது. இது ஒரு அமைப்புகளில் இந்த சனி தசையும் நல்லது செய்ய போகிறது கிடையாது, அடுத்து வர புதன் தசையும் நல்லது செய்ய போகிறது கிடையாது. 19 வருஷமும் 17 வருஷம் கிட்டத்தட்ட 36 வருஷங்கள் அந்த வாழ்க்கையில் அந்த ஜாதகர் யோக ஜாதகமாக இருந்தாலும் பெருசாக செயல்படாதுன்னு சொல்ல வரேன். ஸோ இதை தான் என்ன பண்ணுவார், ஒரு சாதாரண வேலைக்கு போவார், அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பார், அவர் பாட்டுக்கு இருக்கும், அவரால் சில லட்சங்களில் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான அடிப்படையில் தான் இருப்பார்னு சொல்ல வரேன். ஸோ அப்போ உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்குது அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா தசாநாதனும் தசாநாதனின் வலிமையும் தான் உங்கள் ஜாதகத்தை தூக்கி நிறுத்த போகுது. தசாநாதனின் கட்டுப்பாட்டு கீழே தான் புக்திநாதர்கள் அப்படின்னும் பொழுது அந்த புக்திநாதர்கள் என்னன்னா சொன்னாலும் கேட்டு தான் ஆகணும் தசாநாதன் அப்படின்ற அடிப்படையில். அவயோக தசையே நடந்தாலும் சரி, ஒரு சில ஜாதகங்கள் நன்றாக இருப்பதற்கு காரணம் அதுதான். இதை புரிந்து கொண்டால் உங்கள் ஜாதகமும் யோக ஜாதகமாக மாறும். புரியுதுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரியுதுங்களா? மற்றும் நிறைய விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படை இருக்குது எனக்கு. உங்களுடைய உதவியும் அதுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுடைய எண்ணங்களும், அதாவது இப்படி இப்போ உங்களை ஒரு உதாரணத்துக்கு, சார் எனக்கு அவயோக தசை தான் நடக்குது, நல்லா இருக்கேன் போடுங்க, நல்லா இருக்கேன்னா போடுங்க, கமெண்ட் போடுங்க, தப்பே கிடையாது. எனக்கு யோக தசை தான் சார் இருக்கு, ஆனால் தசாநாதன் வலிமையாக இல்லை, அதனால் நன்றாக இல்லை அப்படின்றதையும் போடுங்க. இது வந்து உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமான்றதை உங்களையே பார்த்துக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.